கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றகம் உள்ளிட்ட பல்வேறு பிரதான தபால் அலுவலகங்களும் இன்று மூடப்பட்டிருந்தன. நீர்கொழும்பு பிரதான தபாலகத்தின் பதிவான காட்சிகளே இவை. இதனிடையே இன்றைய தினம் கடமைக்கு சமூகம் அளிக்காத தபால் ஊழியர்களை சேவையை விட்டு விலகியவர்களாக கருதி நடவடிக்கை எடுக்க நேரிடும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள அனைத்து ஊழியர்களுக்கும் நேற்றைய தினம் இந்த விடயம் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் அதிபர் சமிசா டி சில்வா தெரிவித்துள்ளார். இன்று கடமைகளுக்கு சமூகம் அளிக்காத தபால் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்காக நிதி விடுவிக்கப்பட மாட்டாது என திரைசேரி தெரிவித்துள்ளதாகவும் தபால் மா அதிபரினால் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் தபால் ஊழியர்களுக்கு சீருடை, மோட்டார் சைக்கிள் கொடுப்பனவு, துவிச்சக்கர வண்டி கொடுப்பனவு, முச்சக்கர வண்டி கொடுப்பனவு ஆகியனவும் வழங்கப்படுவதாக பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். சேவை உறுதிப்படுத்தப்படாத தபால் ஊழியர்களை நிரந்தரமாக்கும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் தபால் நிலைய பொறுப்பதிகாரிகளை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கை இடம்பெறுவதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இதற்கமைய தபால் தொழிற்சங்கங்களின் 95 கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு அல்லது அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதன் அடிப்படையில் தபால் தொழிற்சங்கங்களின் போராட்டத்தில் நியாயமான நோக்கம் காணப்படவில்லை என பிரதியமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார்.